எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
அம்மாச்சி, நாங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம். ஆமா அத்தா, சீக்கிரம் வாங்க போலாம், இல்லாட்டி ஃபங்க்ஷன் முடிஞ்சிட போகுது. என்னடா அது, குழந்தைங்களே கிளம்பி வந்துருச்சு, இன்னும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
சரி இருங்கம்மா, நான் போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு வரேன். என்ன அத்தை, இன்னும் கிளம்பலையா?
நீங்க மூணு பேரும் கிளம்பி வந்துட்டீங்க, இன்னும் இந்த குமரிக ரெண்டு பேருமே ரூமை விட்டு வெளியவே வரல. இன்னும் அவங்க வார்க்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. நீங்கள் வேணா பிள்ளைகளை கூட்டிகிட்டு போங்க, நாங்களாம் சேர வந்துடுறோம் பின்னாடியே. சரி, நாங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம், நீங்களாம் சீக்கிரம் வந்துருங்க. சரி அத்தா, முன்னாடி போங்க. பசங்களா, அத்தைக்கிட்ட குறும்பு பண்ணாமல் இருக்கணும் சரியா? நாங்கள் வந்துடுவோம். சரி அம்மாச்சி. நாங்க எதுக்கு குறும்பு பண்ண போறோம், சமத்தா இருப்போம்.
எங்கம்மா பசங்களை காணோம்?
அட, அது நெட்டவள்ளி சரோஜாலாம் வந்தாங்க. நீங்கள் முன்னாடி போங்க, பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போங்கன்னு, அதான் அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்கே இவளுக்கு ரெண்டு பேர்த்து இன்னும் கிளம்பலையா? குமரிய ரெண்டு பேர்த்துக்கு கிளம்பி வரக்கு இவ்வளவு நேரமா? போல அத்தை, இங்கேயே கோவப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நேரம் ஆயி நாம் அங்கே மண்டபத்துக்கு போய் கோவப்பட்டுக்கலாம். இந்த வாய்க்கொழுப்புக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. அடக்கி வைடா உன் மொண்டாட்டிய கொஞ்சம்.
சரி போம்மா, அப்புறம் பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
இந்த வீட்டில் ஒருத்தர் என் பேச்சை மதிக்கிறது கிடையாது. வா மருமவளே, உன்னை வீட்டுக்கு வர சொன்னா நீ மண்டபத்துக்கே நேராய்த்த வர. என்னம்மாம்மா பண்ணுறது, உங்கள் பேத்தியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வாரதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுது. சரி சரி, எல்லாம் உள்ளே போங்க. வாங்கத்த. எங்க லட்சுமி வள்ளி எல்லாம் காணா? குழந்தைகள் எங்க? குழந்தைங்கள்லாம் முன்னாடியே வந்துட்டாங்களே. லட்சுமியும் வள்ளியுமே வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உள்ளே போங்கம்மா. கொழுந்தியா நங்கையா எல்லாம் வந்து பொட்டு வைக்கிறதுக்கு வாங்க. வா வள்ளியம்மா, நீ தான் முதல்ல பொட்டு வச்சு ஆரம்பிச்சு வைக்கணும். அது என்ன அத்தை, நான் தான் முதல்ல பொட்டு வைக்கணும்னு என்ன இருக்குது? பங்கஜோ ரம்பா எல்லாத்தையும் வர சொல்லுங்க. எல்லாரும் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணாத்த என் கொழுந்தியாளுக்கு நல்லபடியாக சுகப்பிரசவமாகு. அப்படி இல்லை அத்தா, இந்த குடும்பத்தோட மொத வாரிசை கொடுத்தவ நீ தானே, அதனாலதான் உன் கையால உன் கொழுந்தியாளுக்கு பொட்டு வைக்க சொல்கிறேன். நீ முதல்ல பொட்டு வச்சு வளையல் போட்டு விடு. ம், நீங்கள் சொன்னால் சரிதான்.
நல்லபடியாக சுகப்பிரசவமாயிரோன்னு. வள்ளி இந்தாத்தா, நீயுமே உங்கள் கொழுந்தியாளுக்கு வளையல போட்டு விடு.
குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு எத்தனை தடவை எனக்கு வள்ளி குத்தி காமிச்சிருக்கா. இப்போ அவ கையாலேயே பாருங்க, அந்த ஆண்டவன் வளையல் போட வச்சுட்டான். எனக்கு எத்தனை பேச்சு பேசியிருக்கா. என் மனசு கஷ்டப்படுன்னு கூட அவ யோசிச்சதில்லை. ஆனால் இப்போ சிரிச்சுக்கிட்டே வந்து வளையல் போட வந்திருக்கா.
சரி வாங்கக்கா, நம்ம போய் உட்காரலாம். எல்லாரும் மிட்டாய் எடுத்துக்கோங்க. எங்க தேனு வரலையா?
அவ வந்திருக்காக்கா, உள்ளதா இருக்கா.
இந்தாங்க பெரியம்மா, மிட்டாய் எடுத்துக்கோங்க. ஏன் தங்காத்தா, நம்ம உள்ள என்ன மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இங்கே வந்துருக்கிறாளாக்கு? அது அது ஆமாக்கா, மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுக்கிட்டு இங்கே தான் வந்து இருந்தா. ஆனால் மாப்பிள்ளை வந்து இப்போ சமாதானப்படுத்தி கூப்பிட்டாரு. நாங்கள் தான் பொங்கல் முடிச்சு தாட்டி விட்றோன்னு சொல்லிட்டோம். என்ன தங்காத்தா நீ முட்டாத்தனமாக பண்ணி வச்சிருக்கிற? கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உனக்கு? ஏக்கா என்னாச்சு? நான் என்ன பண்ணேன்? மாப்பிள்ளை இறங்கி வந்து கூப்பிட்டுருக்கிறாருல்ல, நீ அழுங்காம புள்ளைய தாட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வர சொல்லியிருந்தேன்னா ரெண்டு பேரும் பேசி பிரச்சனையை தீர்த்துருப்பாங்க. இப்போ ரெண்டு வாரம் கேப் விட்டுருக்குது. இனி போனால் மறுபடியும் ஏதாவது சண்டை வந்தால் என்ன பண்ணுறது? ஐயோ அக்கா, இதை நான் யோசிக்கவே இல்லை பாரேன்.
அம்மா நீ சும்மா இரு கொஞ்சம்.
அத்தை எல்லாரும் வாங்க சாப்பிடலாம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எனக்கு சாக்லேட் வேணும். எனக்கு எனக்கு நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். இங்கே வாரு வள்ளிக்கண்ணு, எதுக்கு எடுத்தாலும் மாப்பிள்ளைகிட்ட கோச்சிட்டு வரதெல்லாம் நல்லா இல்லையாம்மா. என்னதான் பிரச்சனையாக இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே வேசி முடிச்சுக்கோணும், புரியுதா? இல்லை வெரிமா, என் மேலே தப்பே இல்லை, எல்லாம் கொழுந்தியா வந்தது. எங்கள் ரெண்டு பேத்துக்கு சண்டையில் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல நான் பார்த்து பக்குவமாக அவகிட்ட நடந்துக்குவேன்ல. இவ்வளோ நாள் அவளை பற்றி எனக்கு தெரியாமல் போச்சு, இப்போதான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனே. அதுவும் சரித்தே. பாவக்கா, நம்ம உள்ள ஒன்றும் தெரியாத அப்பாவியாக வளர்ந்துட்டா. நாமளும் அப்படியே கள்ளங்கபடம் இல்லாமல் வளர்த்துட்டோம்.
பாத்தியா உன் சின்ன மாமியாருக்கு குசும்ப, கள்ளங்கபடம் இல்லாம வளர்த்துட்டாங்களா புள்ளைய. ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேங்கிறா, சண்டைக்கு எப்படி வாரான் இருக்க உன் கொழுந்தியா. கடைசியில கள்ளங்கபடம் இல்லாத நல்ல உள்ளேன்னு பேரு வாங்கிட்டு போயாரா.
இல்லக்கா, அவ எப்பவுமே இப்படி நடந்துக்க மாட்டா. அப்பப்பதான் மரக்கலண்ட மாதிரி இருப்பா.
இங்க வாருதேனே, இன்னும் அவளை பத்தி உனக்கு சரியா தெரியலேன்னு நினைக்கிறேன். அவளுக்கு வேணும்னா காலை பிடிச்சி கெஞ்சுவா, வேண்டானா காலை இழுத்துட்டு போயிட்டே இருப்பா. பார்த்து நடந்துக்கோ நீ, அதுதான் உனக்கு நல்லது.
ம், நீ அவகிட்ட ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோ. தேனே, நீயுமே உன் புருஷனும் சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, வயித்தெரிச்சல்லையே ஏதாவது பண்ணி பிரிச்சுட பாப்பா. ஐயோ அக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் வள்ளி இல்லை. நீங்கள் எதுக்கு அவளை தப்பாக பேசுகிறீங்க? பச்சை மண்ணா இருக்கிறியேடி என் தேனு. நாளைக்கே கொண்டு போய் புள்ளைய விட்டுட்டு வர வழியை பாரு. இல்லை வெரியுமா, அவர் பொங்கலுக்கு வாரேன்னு சொல்லியிருக்காரு, வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே எதுக்கு நான் அங்கே போயிட்டு? இங்கே வாரடி அம்மா, நான் சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. நான் சொன்னதை மட்டும் செய்யி, கூட கூட வாய் பேசாத. சரின்னு சொல்லி வைப்போம், இல்லாட்டி சும்மாவே இந்த கிளவி இருக்காது. ம் சரி பெரியம்மா. ஆமாம் அக்கா, ஏன் வள்ளி மேலே நீங்கள் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க?
அவ மேல எங்களுக்கு என்ன கோவம்?
அப்புறம் ஏன் நீங்கள் வள்ளியை திட்டிகிட்டே இருக்கீங்க? ஆஹா, என்னாச்சுக்கா? உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது, பட்டாதான் புரியும். அதுவும் சரிதான் தேனே, இன்னும் அவளை பற்றி உனக்கு முழுசா தெரியல. நீ எதுக்கோ கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோ. இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னே எனக்கு புரியல. ஏன் வள்ளி இப்படி சொல்கிறாங்க? ம்.